இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நம்மளோட நியூசிலாந்துக்கு என்னதான்ப்பா ஆச்சு? தொடர்ந்து எல்லா மேட்சும் வின் பண்ணி சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆவாங்கன்னு பார்த்தா எல்லா மேட்சையும் தோத்து இப்படி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை விட்டு வெளியே போயிட்டாங்க. இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் நியூசிலாந்தோட நிலைமை வந்திருக்குங்க. இன்னைக்கு நியூசிலாந்துக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் நடந்த மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, வெஸ்ட் இண்டீஸோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வேற லெவலில் இருக்கும், பிரெண்டன் கிங்கும் சார்லஸும் ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடி காட்டுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. பிரெண்டன் கிங்கு, சார்லஸ், நிக்கோலஸ் பூரான்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால முப்பது ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் இழந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளோதான், இதே மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் வந்து விளையாண்டாங்க, நூறு நூற்றி பத்து ரன் எடுக்கிறதே கஷ்டம், என்னதான் பண்ண போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்போதாங்க ஷெர்ஃபான் ரூதர்ஃபோர்டு வந்து மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. நான் அடிக்கிற பால் எல்லாமே சிக்ஸு ஃபோர் தான் அடிப்பேன்னு சொல்லி முப்பத்தொம்போது பாலுக்கே வந்து அறுபத்தெட்டு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. இதுலேயே மனுஷன் இவர் மட்டும் ஆறு சிக்ஸ் அடிச்சு நொறுக்கி தள்ளியிருக்காருங்க. இவர் கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டாரு. அதே மாதிரி இவர் கூட மற்ற மற்ற பிளேயர்ஸும் சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தனால இன்னைக்கு இருபது ஓவர் முடிவில் வெஸ்ட் இண்டீஸ் வந்து நூற்றி நாற்பத்தொம்போது ரன் வந்து எடுத்தாங்க. வெஸ்ட் இண்டீஸ் அடிச்ச இந்த ஸ்கோரை பார்த்து நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இது ஒரு கம்மியான டார்கெட் மாதிரி தான்ப்பா தெரியுது, நியூசிலாந்து வந்து நல்லா பிளான் பண்ணி விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல கான்வேவும் ஃபின்னலைனும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா கான்வே வந்து இன்னைக்கு ரொம்ப வேகமாகவே அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ரச்சின் ரவீந்திராவும் ஃபின்னலைனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க. ஏன்னா ஃபின்னலைன் வந்து கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்காரு, இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஒரு கட்டத்தில் ஃபின்னலைனும் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நியூசிலாந்தோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் வில்லியம்சன் மேலே தான் வந்து இருந்துச்சு. இவர் எப்படியாவது விளையாண்டு மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாருப்பா, நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். வில்லியம்சனும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா, டேரி மிச்சல்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பிலிப்ஸ் மட்டும் நின்று போராடிட்டு இருந்தாரு. அவரும் சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு ட்ரை பண்ணி பார்த்தாரு. அவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதனால இந்த மேட்சை வந்து நியூசிலாந்து ஈஸியாக வந்து தோத்துட்டாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சாண்ட்னர் வந்து கடைசி ஓவரில் வந்து ஷெப்பர்டோட பால்ல மூணு சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. ஆனால் என்னதான் வந்து அடிச்சாலும் கடைசி நேரத்தில் இவங்க அடிக்க ஆரம்பிச்சனால இந்த மேட்சை வந்து நியூசிலாந்தால வந்து ஜெயிக்க முடியல. இருபது ஓவர் முடிவில் நியூசிலாந்து வந்து நூற்றி முப்பத்தாறு ரன்னு தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளாக வெஸ்ட் இண்டீஸ் வந்து பதிமூணு ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து வெஸ்ட் இண்டீஸ் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்களோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்தனால தான் இந்த அளவுக்கு மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. அதில் அல்சாரி ஜோசப் வந்து இன்னைக்கு மனுஷன் மிரட்டி விட்டுட்டாருங்க. சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாலு விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இது மட்டும் இல்லாமல் மோட்டியும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மூணு விக்கெட் வந்து எடுத்து அசத்திட்டாரு. இந்த ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால தான் இந்த மேட்சை வெஸ்ட் இண்டீஸ் வந்து இவ்வளோ அழகாக வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இந்த மேட்சை வெஸ்ட் இண்டீஸ் வின் பண்ணது மூலமாக அவங்க சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு மேட்சை வெஸ்ட் இண்டீஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சை வின் பண்ணனால ரொம்ப அழகாக சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க.
ஆனால் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நியூசிலாந்தோட நிலமை தாங்க ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஏன்னா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஸ்டார்டிங்லலாம் நல்லா விளாண்டு கடைசியில் அவங்களுக்கு லக் ஃபேக்டர் தான் வந்து இல்லாமல் போகும். ஆனால் இந்த தடவை ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. போன மேட்ச்லேயும் ஆப்கானிஸ்தான் கிட்ட வந்து தோத்துட்டாங்க. சரி, இந்த மேட்சையாவது வந்து வின் பண்ணி அவங்களோட சூப்பர் எயிட் வாய்ப்பை அதிகப்படுத்துவாங்கன்னு பார்த்தா இந்த மேட்சையும் வந்து வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட வந்து தோத்துட்டாங்க. இதனால வந்து ஆல்மோஸ்ட் நியூசிலாந்து வந்து இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அதனால இந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் இண்டீஸ், ஆப்கானிஸ்தான் இந்த ரெண்டு டீமு தான் வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து போக வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போகிற மேட்ச்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.